சாமி
ஓம் மண்ணி நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணி நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை.
வாழலாம் வைகளும் எண்ணின் நல்ல
கண்ணி நல்ல குத்துணும் கழுமலை போட்ட மாதிரி காட்டுப்பா போட்டோ போஸ்ட் பாரு.
அதான் நகரம் எண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததே.
எண்ணி நல்லாளுடன் பெருந்தகை இறந்ததே. காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நேற்று கொண்டு முடியல.
அவனை எங்கே
வரட்டும் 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 வரட்டும்.
சோம்பேறி பிடிச்ச அப்போ நைட்டு ரொம்ப நேரம் போ இந்த போஸ்ட் இது ஓட்டிட்டு இருந்தாங்கல்ல, குளிச்சுட்டு போயிட்டாங்க பாருங்க.
அங்கே நின்றுக்கிட்டு தானே.
முதல்ல
மூத்த பிள்ளையார் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, ஐங்கரன் வழிபாடு. ஐந்து கரத்தனை ஆனைமுகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போக்குகின்றேனே என்று போற்றி புகழக்கூடிய ஐங்கர பெருமான் வழிபாடு.
முத்தீஸ் எங்கே போட்டோ
ஓம் திரிகோள் சுமுகன் ஏகதந்தன் துலங்கு கபிலன் கஜகர்ணன் சொல்லும் லம்போதரன் விகடன் துகமிக்கராஜன் புகழால் அதி விநாயகன் தூமகேது உடனே கணாதியாக்கன் அருள் சேர் பாலச்சந்திரன் சொல் வக்ர துண்டனுயர் மதிசை சொற்பகன் நேரம் பன்கந்தன் மந்திரத்தால் வணங்கும் பூர்வ சகாயன் என வளர் ஈரட்டு பெரும் பெயரும் போதியும் சிறந்தரும் வரத்தை புரிவார்களே வழங்குவே. பொருள் சேர் வேத விநாயகமாம் புனிதா வருக வருகவே. ஓம் எழுந்தருள்க இருந்தருள்க நேர்ந்தருள்க இடையிருத்தருள்க முப்பேருடைய கேட்டருள்க என் திசை குறி கண்டருள்க திருச்சுற்று வளைத்தருள்க சிவ சக்தி துறை கண்டருள்க மீன்குறி கண்டருள்க திரிசூலக்குறி கண்டருள்க
ஏம்மா அந்த முத்தீஸ் எங்கே போன் அடிச்சு வர சொல்லுமா. கேமரா எங்கம்மா? கேமரா கொண்டு வந்து என்ன செய்ய போகிறீங்க இப்போதைக்கு?
தாமரை குறி கண்டருள்க பசுவின் பால் கண்டருள்க யோனி குறி கண்டருள்க வணக்க குறி கண்டருள்கவே.
நாகராஜ் சொல்லு. நாகராஜ்,
எழுந்தருளிய செல்வ விநாயகர், ஆனந்த விநாயகர், கன்னி விநாயகர், வளம்புரி விநாயகர், முக்கிய விநாயகர், முத்து விநாயகர், பட்டி விநாயகர், சூடி கொடுத்த விநாயகருக்கு திருவடி நீர் உட்கொள்ள கோவைச்செவ்வாய் நீர் உச்சி நீர் ஏற்றல்கவே.
நாகராஜ் என்ன வேணும்? வந்துக்கிட்டே இருக்கு. சொல்லியாச்சு, வந்துருச்சு, வந்துடும்.
எழுந்தருளிய ஐங்கர பெருமானுக்கு தூப தீப அமுது ஒளி மலர்வணக்க பெருள் வழிபாடு நடைபெறுகின்றது. ஓம் இன்பமாயராதிடை ஓங்கவும் துன்பமாய தூரத்தில் அன்பின் என்றதோர் ஆணையை போற்றுவாம். கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குணம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாய வெளி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தாமுணரிய ஆடாமணி ஒளி சோதியே பூவில் அமர்ந்தவளே. கழித்து கலந்தோத்தரை கோதில் செந்தேன் தளித்து சுவையமுது ஊட்டி அமரர்கள் சூழிருப்ப அழித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே.
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளிர் பளிங்கென்று மணிக்குன்றே சித்தத்தில் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவள தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. ஓம் தேவர்க்கு இடையூறு யாவைத்தமை தேவா போற்றி, மூவர்க்கு அரசே போற்றி, சேவடிக்கு அடிமையாக்கி சிறிய தன்னை காப்பாய் மேவிய புகழ் படைத்த விக்னராஜா போற்றி போற்றி, விக்னராஜா போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திய நிளம்பிரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போக்குகின்றேனே. அற்புத கீர்த்தி வேண்டேன், ஆனந்த வாழ்க்கை வேண்டேன், நற்பொருள் குவையில் வேண்டேன், நலமெல்லாம் பெருக வேண்டேன், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் திருக்கே சென்று வற்பதம் பணிந்து வாரின் பொய்யில்லை கண்ட உண்மையே.
இந்த கேட்டு வர சொல்லிட்டு வா போதும். நான் சாமிகிட்ட சொல்லி
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பினாலும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் ஜெய்.
குளிச்சுட்டு வர சொல்லுங்க.
துங்கக்கரி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். எழுந்தருளிய ஐங்கரப் பெருமானே, செல்வ விநாயகரே, ஆனந்த விநாயகரே, கன்னி விநாயகரே, வலம்புரி விநாயகரே, விக்ன விநாயகரே, முத்து விநாயகரே, பட்டி விநாயகரே, அருள்மிகு சூடி கொடுத்த விநாயகரே, அருள்மிகு வெயில் விநாயகர், அருள்மிகு வெற்றி விநாயகரே, தாங்கள் தோன்றத் துணையாக இவ்விடத்தில் நம்முடைய அன்பு சகோதரர் பழனிவேல்
குளிச்சு வாங்கிக்கோங்க. மந்திரம் ஆ.
லிங்கம்மாள் அவர்களும் அவருடைய புதல்வர் மாசாணம் அவர்களும் இணைந்து மிக அற்புதமான முறையில் இறைவனுடைய பெருங்கருணையால், உங்களுடைய அன்பால், உங்களுடைய அருளால், உங்களுடைய ஆணையின் பிரகாரம் இந்த வீட்டை மிக அற்புதமாக கட்டி இந்த இல்லத்தில் முதன் முதலாக நாங்கள் செய்கின்ற தண்டமிழ் இந்தமிழ் மந்திர வேள்வியிலே புதுமனை புலா புகுவிழாவிலே பரம்பொருளாக சிவபெருமானும் குலதெய்வமாக விளங்கக்கூடிய அத்துணை தெய்வங்களும் தாங்கள் தோன்றா துணையாக இவ்விடத்தில் வந்து எழுந்தருளி தாங்கள் இவ்வில்லத்தில் முதன் முதலாக வந்து வாசம் செய்து அருள்நோக்கோடு நீங்கள் இங்கு நின்று நிலாவி எங்களுக்கு எல்லா வகையான நன்மையும் தந்தருளும் பொருட்டாக உங்கள் திருவடி தாமரையை மலர்தூவி வழிபாடு செய்கின்றோம்.
போற்றுவோம் நமச்சிவாய.
போற்றுவோம் நமச்சிவாய. சிவாய நமோம், சிவாய நமோம், சிவாய நமோம். ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமீறி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர ரூபமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற உங்களல் போற்றி போற்றி.
திருவிளக்கு வழிபாடு, புனிதர் வழிபாடு, அதைத் தொடர்ந்து ஆனந்த வழிபாடு, எழுந்தருளிய
வரல தாயே மாமா இல்லை.
சரி சரி.
ஐங்கர பெருமானின் வழிபாடு.
அங்கடி இங்கே இருக்காங்க.
பின்னாடி லிங்கம்மா பின்னாடி தள்ளி உட்கார சொல்லிட்டு அவனை முன்னாடி உட்காரு, பின்னாடி தள்ளி உட்காரு.
அவனுக்கு அடிச்சு விடுங்க பட்டைய. பட்டையை அடிங்க சாமி.
ஏன் வெளில போகணும் வரணும்.
எப்போ வெளியில போகணும்? பட்டை என்ன அப்படியே காங்கிரஸ்.